அடுத்து ரவுத்தர் மச்சான் அப்படியா நண்ட பாரு நண்ட பாரு அவனா மச்சான் பாருங்க. கேளுங்க ஐநூறு ரூபாய்ங்க ஐநூறு ரூபா ஐநூத்தி பத்து ஐநூத்தி இருபது ஐநூத்தி முப்பது ஐநூத்தி முப்பது ரூபா ஐநூத்தி முப்பது ஐநூத்தி முப்பது ரூபா. கேளுங்க ஐநூறு ரூபாய்ங்க ஐநூறு ரூபா ஐநூறு ஐநூறு ரூபா. அவனா மச்சான் போலாமா? இல்ல மச்சான் நன்றி மச்சான்.
நண்டு இருக்கு ஒரு கிலோ
நானூத்தி மாலிங்க ராமநானுக்கு நானூத்தி மாலிங்க கேட்டா போட்டி தானே. கேளுங்க நூத்தி ஐம்பது ரூபாய்ங்க நூத்தி ஐம்பது ரூபா நூத்தி அறுபது நூத்தி எழுபது நூத்தி எழுபது ரூபா நூத்தி எழுபது நூத்தி ஐம்பது ரூபாய்ங்க நூத்தி ஐம்பது ரூபா நூத்தி ஐம்பது. அப்படியா பண்ணியா பண்ணியானா பண்ணியா பண்ண பெரிய ஆளு எங்க பண்ணியானுங்க? அப்படியா ஆளை பாரு. கேளுங்க ஆயிரம் ரூபாய் கேளுங்க ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி பத்து ஆயிரத்தி ஐம்பது ஆயிரத்தி நூறு நூத்தி பத்து நூத்தி இருபது நூத்தி ஐம்பது நூத்தி அறுபது நூத்தி எழுபது எண்பது தொண்ணூறு இரநூறு இரநூத்தி பத்து இரநூத்தி இருபது இரநூத்தி ஐம்பது இரநூத்தி அறுபது இரநூத்தி எழுபது இரநூத்தி எண்பது தொண்ணூறு முந்நூறு முன்னூத்தி பத்து முன்னூத்தி இருபது முன்னூத்தி ஐம்பது முன்னூத்தி முன்னூத்தி ஐம்பது நீளம் என்ன
ஆள் இருக்கு இல்லை ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு புரியும்.
இரநூறு இல்லைங்க இரநூறுவா இரநூத்தி பத்து இரநூத்தி இருபது இரநூத்தி ஐம்பது இரநூத்தி அறுபது இரநூத்தி எழுபது இரநூத்தி எண்பது முந்நூறு முன்னூத்தி பத்து முன்னூத்தி இருபது முன்னூத்தி ஐம்பது முன்னூத்தி அறுபது முன்னூத்தி எழுபது முன்னூத்தி எண்பது முன்னூத்தி தொண்ணூறு நானூறு ஆயிரத்தி நானூறு ரூபா. அண்ணன் பேர் சொல்லுங்க.
முத்துராமன்.
முத்துராமன் ஆயிரத்தி நானூறு. நண்டு மீன் போல இருக்கு. கேளுங்க ஆயிரத்தி முந்நூறுவா இல்லைங்க முந்நூறுவா முன்னூத்தி பத்து முன்னூத்தி இருபது முன்னூத்தி முப்பது முன்னூத்தி நாற்பது முன்னூத்தி ஐம்பது முன்னூத்தி அறுபது முன்னூத்தி எழுபது முன்னூத்தி எண்பது முன்னூத்தி தொண்ணூறு நானூறு ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி நானூறு ரூபா ஆயிரத்தி நானூறு அந்த உசேன் நீதான் ராமநாதன். அது சரபத்தேன்
போதும்ல?
சரபத்தான் நண்டு போட்டது. கேளுங்க முந்நூறுவா இல்லைங்க முந்நூறுவா முன்னூத்தி பத்து முன்னூத்தி இருபது முன்னூத்தி ஐம்பது முன்னூத்தி அறுபது முன்னூத்தி எழுபது முன்னூத்தி எண்பது முன்னூத்தி தொண்ணூறு நானூறு நானூறு ரூபா இந்த உசேனு நானூறு.
அப்படியே சுத்தி போடுங்க.
அது சாதிக்கு
அது முடிச்சு
கேளுங்க அறநூறுவா இல்லைங்க அறநூறுவா அறுநூத்தி பத்து அறுநூத்தி இருபது அறுநூத்தி முப்பது அறுநூத்தி ஐம்பது அறுநூத்தி அறுபது அறுநூத்தி எழுபது அறுநூத்தி எண்பது அறுநூத்தி தொண்ணூறு எழுநூறு எழுநூத்தி பத்து எழுநூத்தி இருபது எழுநூத்தி ரூபா நீளம் என்ன. உனக்கு யாரும் இந்த ஊர்ல கேட்க கூடாது, ஏன் இருக்கக்கூடாது, நீ ஒரு ஆள் தான் நிக்கணும். அதான் உன் கொள்கை பூரா உனக்கு.
வெளியா
நீ அதான் நாற்பது ரூபா ஐம்பது ரூபா எடுத்துட்டு போட்டோம்.
நான் கேட்டா நீ பேசாம வேலையை போல.
கேளுங்க நூறு ரூபாய் இல்லைங்க நூறு ரூபா நூறு
ஜவனா விளையாண்டு கொடுக்குது போயிடா.
நூறு ரூபா இல்லைங்க. அடுத்து கேட்கலையில கேளுங்க எண்ணூறு ரூபாய் எண்ணூறு ரூபாய் எண்ணூத்தி ஐம்பது எண்ணூத்தி அறுபது தொள்ளாயிரம் தொள்ளாயிரத்தி பத்து தொள்ளாயிரத்தி இருபது தொள்ளாயிரத்தி இருபது ரூபா தொள்ளாயிரத்தி இருபது.
தொள்ளாயிரம் விடு.
தொள்ளாயிரம் ரூபா, தொள்ளாயிரம் ரூபா, தொள்ளாயிரம் ரூபா. இப்படியா நண்ட பாரு ராமநாதன் அதான் பாருங்க. கேளுங்க, ஐநூத்தி ஐம்பது ரூபாய்ங்க, ஐநூத்தி ஐம்பது ரூபா, ஐநூத்தி அறுபது, ஐநூத்தி எழுபது, ஐநூத்தி எழுபது ரூபா, ஐநூத்தி எண்பது ரூபா, ஐநூத்தி தொண்ணூறு ரூபா, அறநூறு ரூபா, அறுநூத்தி பத்து, அறுநூத்தி இருபது, அறுநூத்தி முப்பது, அறுநூத்தி ஐம்பது, அறுநூத்தி ஐம்பது ரூபா, அறுநூத்தி அறுபது ரூபா, அறுநூத்தி எழுபது ரூபா, அறுநூத்தி எழுபது, எண்பது, அந்நூறு, அறுநூத்தி எண்பது, அந்நூறு, எண்பது. கேளுங்க, ஆயிரம் ரூபாய்ங்க, ஆயிரம் ரூபா, ஆயிரத்தி பத்து, ஆயிரத்தி இருபது, ஆயிரத்தி இருபது ரூபா, ஆயிரத்தி முப்பது ரூபா, ஆயிரத்தி முப்பது, ஆயிரத்தி முப்பது ரூபா, ஆயிரத்தி முப்பது, ஆயிரத்தி ஆயிரத்தி ஐம்பது, ஆயிரத்தி அறுபது, ஆ? ஆ? ஆயிரத்தி நூறு, நூத்தி பத்து, நூத்தி இருபது, நூத்தி முப்பது, நூத்தி நாற்பது, நூத்தி ஐம்பது, ஆயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபா, ஆயிரத்தி நூத்தி ஐம்பது. வேற ஆளு கேளுங்க. ஆயிரத்தி நூத்தி அறுபது, நூத்தி எழுபது, நூத்தி ஆயிரத்தி இரநூறு எடுங்கண்ணே. வேற சொல்லுங்கண்ணே, வேற மட்டும் சொல்லுங்கண்ணே. மணி ஆயிரத்தி இரநூறு. தண்டை பாரு, தண்டை பாரு. கேளுங்க, இருநூறு ரூபாய்ங்க, இருநூறு ரூபா, இருநூத்தி பத்து, இருநூத்தி இருபது, இருநூத்தி முப்பது. ராமநாதன். கேளுங்க, முன்னூத்தி ஐம்பது ரூபாய்ங்க, முன்னூத்தி அறுபது, முன்னூத்தி எழுபது, முப்பது ரூபா, முன்னூத்தி தொண்ணூறு ரூபா, முன்னூத்தி தொண்ணூறு, நானூறு, நானூறு ரூபா. காதரு வாங்க, காதரு காதரு பாருங்க. அடுத்து தாஜிது. கேளுங்க, ஐநூத்தி ஐம்பது ரூபாய்ங்க, ஐநூத்தி ஐம்பது, ஐநூத்தி அறுபது, ஐநூத்தி எழுபது, ஐநூத்தி எண்பது, ஐநூத்தி எண்பது ரூபா, ஐநூத்தி தொண்ணூறு ரூபா, ஐநூத்தி தொண்ணூறு, ஐநூத்தி தொண்ணூறு ரூபா. காக்கா போட்டுருமா? அறநூறுவா காக்கா கழுதிக்கிறங்க. அறநூறு ரூபா நம்ம காக்கா தான், நம்ம காக்கா தான்.
நம்ம ரெண்டு பேரையும் எடுத்து அனுப்பி விடுங்க அத்தா. அத்தா, ம். உலகமே பார்த்துக்கிட்டு இருக்கு.
நீங்கள் முதல்ல இப்போ முடிச்சுட்டு வாங்க, நான்.
ம்.
கேளுங்க, ஐநூத்தி ஐம்பது ரூபாய்ங்க, ஐநூத்தி அறுபது, ஐநூத்தி எழுபது, ஐநூத்தி எண்பது, ஐநூத்தி தொண்ணூறு, ஐநூத்தி தொண்ணூறு, அறநூறு, அறுநூத்தி பத்து, அறுநூத்தி இருபது, அறுநூத்தி இருபது ரூபா, அறுநூத்தி இருபது, அறுநூத்தி முப்பது, அறுநூத்தி முப்பது ரூபா, அறுநூத்தி முப்பது செங்கனி தான், அறுநூத்தி முப்பது, அறுநூத்தி முப்பது ரூபா, அறுநூறு ரூபாய்ங்க, அறுநூறு ரூபா, அறுநூறு,
யாரு கேட்டா?
அறுநூறு வாங்க காக்கா. பேர் சொல்லுங்க.
சரி, ஓகே தானே? ஓகே தானே?
இது கே உசேன், அறுநூறு கே உசேன்.
நம்மள வியாபாரம் செட் ஆகாது.
பறிக்காத சொல்கிறேன்.
பறிக்கு.
போட்டது அதே ஆள் தான், ராஜேஷ் தான். ஆமா. கேளுங்க, எழுநூறு ரூபாய்ங்க, எழுநூறு ரூபாய், எழுநூத்தி பத்து, எழுநூத்தி இருபது, எழுநூத்தி இருபது, எழுநூத்தி முப்பது, எழுநூத்தி நாற்பது, எழுநூத்தி நாற்பது, எழுநூத்தி ஐம்பது, எழுநூத்தி அறுபது, எழுநூத்தி எழுபது, எண்ணூறு. சாவணே அவர் ஸ்பீடா போகும்போது நிப்பாருமா, ஸ்பீடாக்கெல்லாம் போட முடியாது.
எழுநூத்தி நாற்பது தானே?
எண்ணூத்தி நாற்பது தான் போடுறது, எண்ணூறுவா போட சொல்லிட்டேன். எண்ணூத்தி நாற்பது, எண்ணூறுவா போட,
எழுநூத்தி நாற்பது சொன்னா அப்புறம் எழுநூறு
எண்ணூத்தி நாற்பதுண்ணே, எண்ணூறுவா போட சொல்லியிருக்கேன்.
போடு.
எண்ணூறு, எண்ணூறு
சாவண சாவண பேர் போடு.
போடுது. கேளுங்க, நூத்தி எழுபது ரூபாய்ங்க, நூத்தி எண்பது, நூத்தி தொண்ணூறு, இருநூறு, இருநூத்தி பத்து, இருநூத்தி இருபது, இருநூத்தி இருபது ரூபா. மீரா, இருநூத்தி இருபது மீரா. அடுத்து மம்மலு.
கேளுங்க ஐநூறு ரூபாய், ஐநூறு ரூபா, ஐநூத்தி பத்து, ஐநூத்தி இருபது, ஐநூத்தி ஐம்பது, ஐநூத்தி அறுபது, ஐநூத்தி எழுபது, ஐநூத்தி எழுபது, ஐநூத்தி எண்பது, அறுநூறு, அறுநூத்தி அறுநூத்தி பத்து, அறுநூத்தி இருபது, அறுநூத்தி ஐம்பது, அறுநூத்தி மணி எடுத்துல பசீரு அறுநூத்தி ஐம்பது பசீரு பிடிக்க உரியா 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 செங்கனி முடிஞ்சுச்சு. கேளுங்க ஐநூத்தி ஐம்பது ரூபாய்ங்க, ஐநூத்தி ஐம்பது ரூபா, ஐநூத்தி அறுபது, ஐநூத்தி எழுபது, ஐநூத்தி எழுபது, ஐநூத்தி எண்பது, ஐநூத்தி எண்பது, ஐநூத்தி தொண்ணூறு, அறுநூறு, அறுநூறு நீங்க எடுக்கிறேன்.
ஏங்க கட்டா ஒன்று எடுத்திருக்கேன். ஆள் ப
பேர சொல்லுங்க. கடைசி போட்டு கேளுங்க ஐநூறு ரூபாய்ங்க, ஐநூறு ரூபா, ஐநூத்தி பத்து, ஐநூத்தி இருபது, ஐநூத்தி இருபது ரூபா, ஐநூத்தி இருபது,
கட்டா தொள்ளாயிரம் ரூபாய்க்கு எடுத்திருக்கேன். இந்த அவரு ஒரு ரூபாய்க்கு கேட்டாரு. பாஸ்கர் மச்சான் ஒரு பங்கு கேட்டாரு. நான் ஒரு பங்கு, நீங்கள் ஒரு பங்கு எடுத்துருவோமா?
அப்படியா?
இந்தா கிடக்கு.
ஐநூத்தி இருபது ரூபா,
இருக்கா?
ஆ ஆ
எடை போட்டியா?
ஐநூறு நீங்க எடுங்க மணி, ஐநூறு மணி, ஐநூறு மணி அப்படியே தூக்கிடுங்கண்ணே.
இடம் போடல, கூட இடம் போடுங்க.
ஏன் வீட்டில் என்ன வாங்கியிருக்காங்களோ நம்ம அவங்க
அடுத்து அத்துல போட்டு மணி இருக்கு, தூக்கி அடிச்சு விடுங்க போ.
வேணா சொல்லுங்க, அதில் ஒரு பங்கு கொடுத்துருவோம்.
வேலை முடிஞ்சிச்சு.
இல்லை ரசா கேட்பான்ல, அவன்கிட்ட மீன் சொல்லியிருப்பாங்க, அதுக்கு தான் பார்க்குறேன்.
நான் வெளியே வரைக்கும் வேலை வேற போக வேண்டியிருக்கு.
பாருங்க, இல்லைன்னா இது பண்ணிக்கிறோம்.
சரி சரி.
அவர்கிட்ட கொண்டு போவேன்.
கேளுங்க நூறு ரூபா, இல்லைங்க நூறு ரூபா, நூறு எண்பது ரூபா, அட எண்பது ரூபாப்பா.
அறுபது ரூபா அள்ளி போடுங்க.
ஆமா ஆமா,
பார்த்து தாங்க,
நைட்டு ஃபோன் அடிச்சலோ?
பார்த்து தாங்க.
இல்லை,
அவ்வளோ
தண்ணி நீர் போய் வந்தாரு.
ஃபோனை வந்ததும் தெரியல, எனக்கும் தெரியல. காலைல மிஸ் கால் வந்துருக்கு.
கேளுங்க இருநூத்தி ஐம்பது ரூபா, இருநூத்தி ஐம்பது ரூபா, நூத்தி அறுபது, இருநூத்தி எழுபது, இருநூத்தி எழுபது ரூபா, நூத்தி எண்பது ரூபா, இருநூத்தி தொண்ணூறு, முந்நூறு ரூபா காதரு. எங்க காதரு? முந்நூறு காதரு. தம்பி என்ன வச்சிருக்க மாரா?
தனியாக போட்டுறேன்.
இல்ல வித்தியாச வித்தியாசமா கொண்டு வர்றாங்க. கேளுங்க எழுபது ரூபா, எழுபது ரூபா, எண்பது, தொண்ணூறு, நூறு ரூபா கலைமணி.
காதர் காதர்.
இந்தா மச்சான், அது சாப்பிடு சாப்பிடு கிளம்பு. கலைமணி.
அப்பயே முடிஞ்சு ஒரு சொத்து.
கேளுங்க எழுபது ரூபா, எழுபது ரூபா சின்ன தம்பி, எழுபது ரூபா சின்ன தம்பி.
தான்.
ம், இந்த கண்டே வாங்கி
இந்த சாக்கு கடைசி வராத. இந்த கண்டையை பாரு, பாத்துக்கிறீங்க. நைனா பண்ண நம்ம உயிர் கண்டை. கேளுங்க நூறு ரூபாய் இல்லைங்க, நூறு ரூபா, நூத்தி பத்து, நூத்தி இருபது, நூத்தி முப்பது, நூத்தி நாற்பது, நூத்தி ஐம்பது, நூத்தி ஐம்பது, நூத்தி அறுபது, நூத்தி எழுபது, நூத்தி எண்பது, நூத்தி எண்பது ரூபா கலைமணி. கிடைக்காது எதனா அவனுக்கு உனக்கு பெருசா தரேன். நூத்தி எண்பது. ஆமா கேளுங்க நூறு ரூபாய் இல்லைங்க, நூறு ரூபா, நூத்தி பத்து, நூத்தி இருபது, நூத்தி இருபது கருணாநிதி மச்சான் வாங்க மச்சான். இருபது, நூத்தி முப்பது, நூத்தி நாற்பது, பசீர் வடியா நூத்தி நாற்பது பசீர்.
ஒரு வத்தையும் போகல, போனதுக்கு ஒன்றும் இல்லை. கேளுங்க
ஐநூறு நம்பிக்கணே. கேளுங்க நானூத்தி ஐம்பது ரூபாய், நானூத்தி ஐம்பது ரூபாய், நானூத்தி ஐம்பது, நானூத்தி ஐம்பது.
கேளுங்க. ஆயிரத்தி நூறுரூவா, நூற்றி பத்து ரூபா, நூற்றி இருபது ரூபா, ஆயிரத்தி நூறுரூவா.
பாரு எங்க முதல்ல வாங்க முத்துராஜு.
இப்போ கொஞ்சம் லேட்டு எனக்கு.
கேளுங்க இருநூத்தி ஐம்பது ரூபாய், இருநூத்தி ஐம்பது ரூபா, நூத்தி அறுபது, இருநூத்தி எழுபது, இருநூத்தி எழுபது ரூபா, இருநூத்தி எழுபது, இருநூத்தி எழுபது ரூபா, இருநூத்தி எழுபது. யோசிக்கிற வேலை இல்ல. இடம் முத்து இருநூத்தி ஐம்பது முத்து முத்து எஸ் தான் போட்டது.
கேளுங்க, இரநூறுவா இருங்க, இரநூறுவா, இரநூத்தி பத்து, இரநூத்தி இருபது, இரநூத்தி சின்ன தம்பி இருபது, சின்ன தம்பி இன்னைக்கெல்லாம் சௌரியம் தான் உங்களுக்கு எல்லாமே. கேளுங்க, இரநூறுவா இருங்க, இரநூறுவா, இரநூத்தி பத்து, இரநூத்தி இருபது, இரநூத்தி முப்பது, இரநூத்தி நாற்பது, இரநூத்தி ஐம்பது ரூபா மணி, இரநூத்தி ஐம்பது மணி. இதை பாருங்க பெரிய முறையில். கேளுங்க, இரநூத்தி ஐம்பது ரூபா, இரநூத்தி ஐம்பது ரூபா, இரநூத்தி அறுபது, இரநூத்தி எழுபது, இரநூத்தி எண்பது, இரநூத்தி தொண்ணூறு, முந்நூறுவா மணி, முந்நூறுவா மணி. சரிதான் சரிதான் சரிதான். அங்க என்ன கூட்டம் கொஞ்சம் கொஞ்சம் கிடக்கலையா? எழுதுறாப்ல கேளுங்க, இரநூத்தி ஐம்பது ரூபா, இரநூத்தி ஐம்பது ரூபா, இரநூத்தி அறுபது ரூபா, இரநூத்தி அறுபது, இரநூத்தி எழுபது, இரநூத்தி எழுபது ரூபா, இரநூத்தி எழுபது, இரநூத்தி எழுபது ரூபா, இரநூத்தம்பது முத்து, இரநூத்தம்பது முத்து, முத்து இரநூத்தம்பது. கேளுங்க, இரநூறுவா இருங்க, இரநூறுவா, இரநூத்தி பத்து, இரநூத்தி இருபது, இரநூத்தி முப்பது, இரநூத்தி முப்பது ரூபா ரவுத்தரண்ண, இரநூத்தி முப்பது ரவுத்தரண்ண. எது ஏமாடு?
ஐயங்க கொண்டாடுறீங்க.
கேளுங்க, இரநூத்தி இருபது ரூபா, இரநூத்தி இருபது ரூபா, இரநூத்தி முப்பது ரூபா, இரநூத்தி முப்பது, இரநூத்தி முப்பது ரூபா, இரநூத்தி முப்பது, இரநூத்தி ரூபா. நீங்க வாங்கினேன்.
கையை முள்ள கால் மணி பிடிக்காங்க.
இல்ல இல்ல இங்க இல்ல இல்ல இங்க இல்ல எங்க இங்க
இங்கே எழுதி தாப்பா
இங்க இங்க வேற வேற அங்க இல்ல.
அங்க அங்க இங்க இங்க இங்க. கேளுங்க, இருநூத்தி ஐம்பது ரூபா, இருநூத்தி ஐம்பது ரூபா, இருநூத்தி ஐம்பது, இருநூத்தி அறுபது, இருநூத்தி எழுபது, இருநூத்தி எழுபது ரூபா, இருநூத்தி எண்பது, இருநூத்தி தொண்ணூறு, முந்நூறு ரூபா கருப்பையா. இதான் பெரிய முருங்கை கிடைக்காதுங்க. இங்கிட்டு வாங்க, இதை பாருங்க, இதை பாருங்க. கேளுங்க, முந்நூறு ரூபாய்ங்க, முந்நூறு ரூபா, முன்னூத்தி பத்து, முன்னூத்தி இருபது, முன்னூத்தி முப்பது, முன்னூத்தி நாற்பது, முன்னூத்தி ஐம்பது, முன்னூத்தி அறுபது, முன்னூத்தி எழுபது, முன்னூத்தி எண்பது, முன்னூத்தி தொண்ணூறு, நானூறு ரூபாய். காக்கா பேர் சொல்லுங்க.
பேர் பேர் சொல்லுங்க.
பேரு சேக்கு சேக்கு. கேளுங்க, இருநூத்தி முப்பது ரூபாய்ங்க, இருநூத்தி முப்பது ரூபா, இருநூத்தி நாற்பது ரூபா, இருநூத்தி ஐம்பது ரூபா, இருநூத்தி ஐம்பது, இருநூத்தி ஐம்பது, இருநூத்தி அறுபது, இருநூத்தி எழுபது, எழுபது சேக்கு. கேளுங்க, இருநூத்தி ஐம்பது ரூபாய்ங்க, இருநூத்தி ஐம்பது ரூபா, இருநூத்தி அறுபது ரூபா, இருநூத்தி அறுபது, இருநூத்தி அறுபது ரூபா, இருநூத்தி அறுபது. கேளுங்க, இருநூத்தி ஐம்பது ரூபாய்ங்க, இருநூத்தி ஐம்பது ரூபா முத்து, இருநூத்தி ஐம்பது முத்து.
ஏலம் தானே கருப்பையா? இருநூத்தி முப்பதாவது.
நல்லா இன்னி வை முத்து.
கேளுங்க, இருநூத்தி ஐம்பது ரூபாய்ங்க, இருநூத்தி ஐம்பது ரூபா, இருநூத்தி அறுபது ரூபா, இருநூத்தி அறுபது, இருநூத்தி அறுபது, இருநூத்தி எழுபது, இருநூத்தி எண்பது, இருநூத்தி எண்பது ரூபா காதரு, இருநூத்தி எண்பது காதரு. இருக்குதா?